உங்கள் கூட நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும்போது மற்ற எல்லாரு கூடயும் ஆட்டோமேட்டிக்காக அந்த நட்பு என்பது ஸ்டார்ட் ஆகும். சரி, ஹியூமன் டு ஹியூமன், நீ நானும் ஒரே மாதிரி, ஒரே மாதிரி இருக்க தலை, ஒரே மாதிரி கை, ஒரே மாதிரி கால், ஒரே ஓகே, ஒரே ஸ்ட்ரக்சர். ஆனால் இந்த கோழி இருக்குதே, இது ஹியூமன் கிடையாதே அப்படின்னு சொல்லி அதை எடுத்து வெட்டி சாப்பிட்றது அது தப்பு. So be a friend of that animal also. எதுக்காக அப்படின்னா, you are an evolved being. அது இன்னும் எவல்யூஷனரி ப்ராசஸில் இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு உடல், மனம், ஒரு எமோஷன்ஸு, இன்டலெக்ட்டு, ஒரு ஆன்மா அதுக்கும் இருக்குது. But it is not that. எப்போ இந்த ஞானம் என்பது வருதோ, you will become a friend of animal being. So எப்போ நம்ம எல்லாமே இந்த மாதிரி நம்ம கூட நாம், மற்றவர்கள் கூட, மற்ற உயிரினங்களுக்கு கூட, மற்ற செடி கொடி மரத்து கூட, மற்ற இந்த ரிசோர்சஸ், ஃபிசிக்கல் ரிசோர்சஸ், அதாவது ஒரு ரிவர் இருக்கும், ஒரு மலை இருக்கும், எல்லாமே இருக்கும் இல்லையா இந்த உலகத்தில். You have to be a friend of everybody. Ramar எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறார் அப்படின்னா, ஒரு கல் தொட்டாக்கா அதுக்கு உயிர் வருது, அவ்வளோ ஞானம் அவருக்கு. ஓகே, ஸோ அந்த மாதிரி நாம் இருந்தால் பெரிய பிரச்சனை ஒரு சின்ன பிரச்சனையாக தெரியுது. இவ்வளோதான், சரி பார்த்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஈஸி ஸ்டேட்டில் இருக்குமே மைண்ட் எப்போவுமே. So friendship is so important. இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டால் you will become a friend of everyone. So first point வந்து மைத்ரி. இதுக்கு அடுத்தது you become a friend of everybody. இன்னொருத்தர் வருவாங்க உங்கள் பக்கத்தில், பெரிய பிளேட் இருக்குது, அதில் சாதம் இருக்குது, இட்லி இருக்குது, வடை இருக்குது, பாயசம் இருக்குது, சாம்பார் இருக்குது, எல்லாமே இருக்குது. பக்கத்தில் இன்னொருத்தர் வருவாங்க, ஐயா ஏதாவது இருந்தால் கொடுங்க. நீங்கள் யார் அப்படின்றதே அவனுக்கு தெரியாது, அவனு யார் அப்படின்றதே உங்களுக்கு தெரியாது. ஆனாலும் வா உட்கார், ஒரு வடை எடுத்துக்கோ, ஒரு இட்லி எடுத்துக்கோ, ஒரு கப்பு சாம்பார் எடுத்துக்கோ, சாப்பிடு. அதுதான் கருணா. யாராச்சும் அந்த மாதிரி வந்தால் நமக்கு என்ன வருது? முதல்ல சாப்பிட்ற நேரத்தில் இவன் வேற வந்துட்டான். நிறைய பேர் நாம் நினைக்க மாட்டோம்னு வச்சுக்கோங்க, இங்கே இருக்கிறவங்க யாரும் அந்த மாதிரி கிடையாது. பட் நினைக்கிறவங்க இருக்காங்களே இல்லையா இந்த உலகத்தில். சாப்பிட்ற நேரத்தில் வந்துட்டான் இவன், நான் இல்லைன்னு சொல்லு. வீட்டில் இருக்கிறவங்களும் சொல்லுவான். அந்த அம்மா என்ன சொல்லிச்சு, இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னுவான்.
ஓகே, ஸோ கருணை அப்படின்னா என்ன? நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாருக்குமே ஷேர் பண்ணணும். எதுக்காக ஷேர் பண்ணணும்? ஷேர் பண்ணல அப்படின்னா நெகட்டிவ் எமோஷன்ஸ் உங்களுக்குள்ளே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ என்ன ஸ்டார்ட் ஆயிடுச்சு? சாப்பிட்ற நேரத்தில் இவன் வேற வந்துட்டான், அங்கே பாருங்கள் அந்த ஃபீலிங். ஓ அவன் வந்துட்டானா, அப்போ நான் கொடு, வா வா கூப்பிடு கூப்பிடு, இங்கே உட்கார சாப்பிட்லாம் ரெண்டு பேருமே அப்படின்ற ஃபீல் எப்படி இருக்குது? ஐயோ இவன் வேற வந்துட்டா அப்படின்றது எப்படி இருக்குது ஃபீல்? அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது பிரியறதுக்கு. Share everything whatever you have got அப்படின்னு சொல்லி பிஸ்னஸ் சீக்ரெட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ண நான் சொல்ல, நம்ம கிட்ட பேசிக் லைவ்லிஹுட்டுக்கு என்னென்ன இருக்குதோ அது எல்லாமே ஷேர் பண்ணணும். பிஸ்னஸ் சீக்ரெட்ஸு, அதாவது ப்ரொஃபஷ்னல் சீக்ரெட்ஸு, அது எல்லாமே ஷேர் பண்ணக்கூடாது. அது உங்கள் விருப்பம். பிஸ்னஸ் எல்லாமே ஸ்டாப் பண்ண நேரத்தில் யாருக்கோ ஒருத்தருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணணும், அது கூட அந்த நேரத்தில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. பட் பேசிக் நெசசிட்டிஸ் ஒரு உலகத்தில் இருக்கணும் அப்படின்னா என்னென்ன தேவையோ எல்லாருக்குமே நம்மக்கிட்ட அபண்டண்ட்டாக இருக்கிறது எல்லாமே ஷேர் பண்ணணும். ஒரு வாய் சாப்பாடு இன்னொருத்தருக்கு கொடுக்குறதுல நாம் எதுவும் குறைஞ்சி போக மாட்டோம் இல்லையா? அப்போ நம்ம அவன் வந்துட்டானா வந்து வா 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 கூப்பிடு, உள்ளே வர சொல்லு, ஒரு பிளேட்டு போடு, ஒரு இலை போடு அவனுக்கும், அவன் கூட உட்காந்து சாப்பிட்லாம், நீ உட்காரு, 3 பேர் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்றது எப்படி இருக்குது? ஐயோ வந்துட்டானா, ஏ ஏந்திரி நீ அங்கே போய் அவன் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாப்போ அப்படின்றது எப்படி இருக்குது? ஸோ அங்கிருந்தால் ஸ்டார்ட் ஆகும். அதுக்காக கருணை அப்படின்றது மிக்க முக்கியம். ஒரு என்லைட்டன்மெண்ட் அடையணும் அப்படின்னா இந்த கருணை அப்படின்றது மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் இன்க்ரீடியண்ட். இந்த கருணை என்பது இல்லை அப்படின்னா யாரும் வரமாட்டாங்க நமக்கு இந்த ஞானம் என்பது கொடுக்கறதுக்கு. நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது 4 பேர் கூட பகிர்ந்துக்கிறான் அப்படின்னா, ஓ இவனா, இவனுக்கு கொடுத்தா நல்லா எல்லாருக்குமே கொடுப்பான் அப்படின்னும் போது புத்தர் வருவாங்க, ஏசுநாதர் வருவாங்க, ராமர் வருவாங்க, கிருஷ்ணர் வருவாங்க, மொழி தெரியாத சைனா கடவுள் வருவாங்க, ஆப்பிரிக்கா கடவுள் வருவாங்க. எல்லாரும் வந்து ஓகே இவரா, நான் எவ்வளவோ சொல்லணும் அப்படின்னு சொல்லி போனேன், பகவத்கீதா மட்டுமே சொல்கிறதுக்கு நேரம் இல்லை, திரும்பி போயிட்டேன் நான் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் வருவான். பகவத்கீதாவில் இல்லாதது அவங்கக்கிட்ட நிறைய இருக்குது. பகவத்கீதா அப்படின்றது 1% கிருஷ்ணருடைய ஞானத்தில். ஒரு மேடை மேலே உட்கார்ந்து பேசும்போது இத்தனை பேர் இருக்கிறார், இத்தனை பேருக்கு சம்மந்தப்பட்ட விஷயந்தான் பேசணுமே. ஒருத்தருக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் பேசினா மீதி எல்லாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் இல்லையா? அதுக்காக கிருஷ்ணர் இந்த பூலகத்தில் யார் யார் இருக்கிறாரோ இந்த ஆன்மாக்களுக்கு என்ன தேவையோ, இந்த பூவுலகம் என்பது ஒரு மேடை மாதிரி இருந்தால் அவருக்கு எல்லா காமனாக கொடுத்தது தான் பகவத்கீதை.
இது 1% தான் பகவத்கீதா அப்படின்றது. கிருஷ்ணர்கிட்ட இன்னும் 99% இருக்குது. இந்த நேரத்தில் பகவத்கீதா is most essential. அது உள்ளர்த்தம் என்பது புரியலையே யாருக்குமே. அப்போ நம்போது யார் சொல்லணும்? நானா சொல்லணும், நீங்களா சொல்லணும்? அந்த கிருஷ்ணரே வந்து சொல்லணும். கிருஷ்ணரே வந்து சொல்லணும் அப்படின்னா, இப்போ எனக்கு மட்டுமே சொல்லிட்டார் அப்படின்னா, நான் நல்லா இருக்கேன், என் வீட்டுக்கு போயிடுவேன் நான் அப்படின்னா எப்படி? நான் எல்லாருக்குமே சொல்கிறேன் அப்படின்னும் போது கிருஷ்ணர் வருவாங்க, சொல்லு, எல்லாருக்குமே சொல்லு நான் சொன்னது. ஏசுநாதர் வருவாங்க, அவர் சொல்லுவாங்க எல்லாமே சேம் அதே தான். பைபிள் அப்படின்றது 1%, கிரைஸ்ட்கிட்ட இன்னும் ஜாஸ்தி ஜாஸ்தி இருக்குது. எல்லாருமே அந்த மாதிரி ரெடியாக இருக்கிறார். யார் வாங்கி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாரோ அவங்களுக்கு தான் வருது எல்லாமே, விஷயங்கள் எல்லாமே. மேலே இருக்கிறது வாங்கி கீழே கொடுக்கறது, அதுதான் கருணை. இந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் என்பது நிறைய வாங்கணும் அப்படின்னா எப்போவுமே you should be in the giving mode. Receiving மோடில் சில நேரம் இருங்க. எங்கே இருக்கணும் ரிசீவிங் மோடில்? மேலே யாரோ வருவாங்க ஒருத்தர் நமக்கு சொல்கிறதுக்கு. அவர் வரும்போது be in the receiving mode. மீதி எல்லா நேரத்துலையும் கிவிங் மோட்லேயே இருக்கணும். அந்த கிவிங் மோடு தான் கருணை. எப்போ நீங்கள் கருணை அப்படின்றத ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ, ஒரு 3 லெட்டர் வேர்டு ஒன்று இருக்குது, என்ன சொல்லுங்கள்? ஈகோ. அது போயிடும். ஈகோ போனாதான் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது இருக்கும். ஈகோ போகணும் அப்படின்னா இந்த கருணை அப்படின்றது இருக்கணும். நம்மக்கிட்ட எது அதிகமாக இருக்கோ அது எல்லாமே கொடுக்கணும். நம்மக்கிட்ட 10 புடவை இருக்குது, 10 பேண்ட் இருக்குது, 10 ஷர்ட் இருக்குது. அதில் தினமும் ஒரு 5 ஷர்ட்டு 5 பேண்ட் மட்டுமே போடுறோம். எனக்கு மீதி அதை தூங்கிட்டு இருக்குது. இன்னொரு 5 பேண்ட்டு 5 ஷர்ட் ஒன்று எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா என்ன ஆகும்? அதுதான் கருணை. தியானத்தில் உட்கார்ந்த உடனே ஏகப்பட்ட அனுபவங்கள் வந்துட்டே இருக்குது. எவ்வளோ நேரம் உங்கள் மண்டையிலேயே வச்சுக்கிறீங்க? பிஎம்சிக்கு வந்து நீங்கள் சொல்லணும் அனுபவங்கள். ஒருத்தர் ஒருத்தருக்கு போய் சொல்லணும் அப்படின்னு. இப்போ இத்தனை பேர் இங்கே வந்திருக்கிறீங்க, என்னுடைய அனுபவங்களாகட்டும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களாகட்டும் பகிர்ந்துக்கிறேன். 25 பேர் இருக்கிறீங்க. நான் 25 பேரோட வீட்டுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா என்னால் முடியாது. ஸோ இந்த மாதிரி மேடைகள் எல்லாமே இருக்குது. வந்து இங்கே பகிர்ந்துக்கிட்டால் போதும், அவ்வளோதான். உங்களுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லணும் அப்படின்னாலும் ஒரு மனம் என்பது இருக்கணும். அதுதான் கருணை. My dear friends, இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு எதுவும் வராது. ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க உமாராணி மேடம், அவருக்கு ஏதாவது காசு வருது அப்படின்னா அவருக்கும் வராது. தாரா மேடம் இருக்கிறாங்க, 1 மணி ஆகுது அப்படின்னா எல்லாருக்குமே உணவு வர வைக்கணும், அவருக்கு ஏதாவது வருது அப்படின்னா அவருக்கும் எதுவும் வராது. ஜெயக்குமார் சார் இருக்கிறாங்க, இது எல்லாமே இந்த மேடை எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க, அவருக்கு ஏதாவது வருது அப்படின்னா அவருக்கும் எதுவும் வராது. ஆனாலும் எல்லாருக்கும் ஒரு மனம் என்பது இருக்குது. எல்லாருக்குமே இந்த ஞானம் என்பது கொடுக்கணும். ஒருத்தர்கிட்ட ஞானம் இருக்குது, அவர் சொல்கிறதுக்கு வராரு. ஒருத்தர்கிட்ட கான்டாக்ட்ஸ் இருக்குது, அவர் ஆர்கனைஸ் பண்ணி வர வைக்கிறார் உணவு. இன்னொருத்தர்கிட்ட கான்டாக்ட்ஸ் இருக்குது, மாஸ்டர்ஸ்னு எல்லாமே கூப்பிட்டு வர வைக்கிறார். இன்னொருத்தர்கிட்ட சப்போர்ட் பண்ணுறதுக்கு தேவையான இது இருக்குது, அதுக்காக அவர் இந்த நிர்வாகத்தில் இருக்கிறார். இது எல்லாம் சேவை தான். நீங்கள் சேவை செய்கிறீங்க அப்படின்னா அதுதான் கருணா. My dear friends, சேவை என்பது மிக்க முக்கியம். சேவையின் மூலம் அனுபவம், அனுபவத்தின் மூலம் ஞானம், ஞானத்தின் மூலம் என்லைட்டன்மெண்ட். கருணை என்றால் சேவை. அதுக்கு அடுத்தது சேவையும் செய்கிறோம், எல்லாருக்கூடையும் ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் இருக்கிறோம். ஆனால் நான் ஒரு விஷயத்திற்காக வந்திருக்கிறேன் இந்த உலகத்திற்கு, அதே விஷயத்திற்காக இன்னொருத்தர் வந்திருக்கலாம் இல்லையா? அவனுடைய கேப்பபிலிட்டி, அவனுடைய பயிற்சி ஜாஸ்தியாக இருந்தால் அவனுக்கு முன்னாடியே அவன் அந்த விஷயம் என்பது கிடைக்கும். அவன் பார்த்து நான் எப்படி இருக்கணும், நல்லா தியானம் பண்ணுறேன். 2 பேர் இருக்கிறான்னு நினச்சிக்கோங்க. 2 பேர் வந்து தியானம் கற்றுக்கிறதுக்கு ஒரே நாள் ஒரே நேரத்தில் வந்திருக்கிறாங்க. உட்காந்து தியானம் பண்ணுறாரு. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் கண்ணை திறங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து நான் இமயமலையை பார்த்தேன், புத்தர் வந்திருந்தாங்க, அவர் எல்லாம் நிறைய சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறார் அவங்க. இவங்க 2 பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஒருத்தருக்கு இவ்வளோ அனுபவம் வந்துருக்கு, இன்னொருத்தருக்கு இருட்டாக தெரியுது, வேறு எதுவுமே இல்லை. அந்த மாஸ்டர் என்ன சொல்லுவாங்க, கிளாப் பண்ணுவாங்க. எப்படி உங்களுக்கு மூன்றாம் கண்ணு ஓப்பனாக இருக்குது, வயிறு எரியுது இன்னொருத்தருக்கு. 2 பேரும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துக்கு ஒரே விஷயத்திற்காக அவனுக்கு வந்தது எனக்கு வரல, என்னடா இது? ஓகேங்களா? அவனுக்கு மூன்றாம் கண்ணு வந்தது, எனக்கு மட்டும் வரலையே. அப்போது வரைக்குமே 2 பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஒரே பைக்கில் வந்திருக்கிறாங்க. ஒருத்தர் வீட்டுக்கு இன்னொருத்தர் போய் சாப்பிடுவாங்க. ஒருத்தர் ஊருக்கு போகிறாரு அப்படின்னா இன்னொருத்தர் ஃபேமிலியும் அவங்க பார்த்துக்கிறாரு, சப்போர்ட் பண்ணுறாரு, எல்லாமே இருக்குது. ஆனால் 2 பேரும் வந்தது ஆன்மீக சேவைக்கு அப்படின்னும்போது ஒரு நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல அந்த ஜெலஸ் ஸ்டார்ட் ஆகுது.
அது ஆகக்கூடாது. அது ஆகக்கூடாது அப்படின்னா மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா முதிதம். சொல்லுங்க எல்லாருமே, முதித்தம். முதித்தம் அப்படின்னா மற்றவர்களுடைய ப்ரோக்ரஸ், முன்னேற்றத்தை பார்த்து நாம் சந்தோஷப்படணும். ஓகேவா? இதே சினாரியோவில் ரெண்டு பேர் வந்து உட்காந்து Meditation பண்ணுவோம். ஒருத்தருக்கு நிறைய அனுபவங்கள் வருது, இன்னொருத்தருக்கு வயிறு எரியுது. முதல்ல இந்த ஞானம் கொடுக்கறதுக்கு அப்புறம் என்ன ஆகுது? அப்படியா, சரி இன்னும் கொஞ்ச நேரம் உட்காரு, அந்த ஹிமாலயத்துக்கு மேலே யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காங்க மகாவதார் பாபாஜி இருக்காங்க அப்படின்னு சொல்லி, அவங்க இருக்காங்களா இல்லையா பார்த்து சொல்லு. எனக்கு தேவையில்லை கண்ணு, எனக்கு தேவையான கேள்வி கேட்கறதுக்கு இவன் இருக்கானே, உன்னுடைய கஷ்டம் நீ படு, எனக்கு ஆன்சர் சொல்லு போதும். அதுதான் முதித்தம். சரி, எனக்கு இல்லை கண்ணு, உனக்கு இருக்கே, உன்னை கேட்டால் நீ சொல்ல போறியே, அப்போ என்ன எனக்கு ப்ராப்ளம்? என்கிட்ட கார் இல்லைப்பா, நான் உன் ஃப்ரெண்டு, நான் இஎம்ஐ கட்டாமல் ஐயா ஒரு நாள் கூட பெங்களூர் போயிட்டு வந்துடுறேன், இஎம்ஐ கட்ட அவசியம் இல்லை, வண்டிக்கு பெட்ரோல் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை, டிரைவருக்கு காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் காரில் பின்னாடி ஒரு முதலாளி மாதிரி உட்காந்து போயிட்டு வந்துடலாம். அதுதான் பவர் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப். என்கிட்ட கார் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கார் இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு இருந்தால் போதும். என்கிட்ட மூணாம் கண்ணு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதாவது இன்னைக்கு இல்லை நாளைக்கு வரப்போகுது எனக்கும். ஓகே, ஸோ முதித்தம் அப்படின்றது அது மற்றவர்களுடைய ப்ரோக்ரஸ் பார்த்து எப்போவுமே பி ஹாப்பி. என்கிட்ட இல்லையே அப்படின்ற வருத்தம் அப்படின்றது நமக்கு வரவே கூடாது. அது முதித்தம், புத்தர் சொன்ன point. Celebrating the success of others is called முதித்தம். ஒருத்தர் வந்து ப்ரொமோஷன் வந்தது ஆஃபீஸில், he is promoted, சென்னையிலேருந்து ஹைதராபாத் ட்ரான்ஸ்ஃபர் ஆகியிருக்காங்க, இங்கே ஒரு வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கிறார், அந்த பிரான்ச்சுக்கு இவங்க பிரசிடெண்ட் ஆகிறாரு இப்போ போய் அப்படின்னும்போது யாருக்கோ ஒருத்தருக்கு ப்ராப்ளம், ஐயோ எனக்கு வர வேண்டியது அவங்களுக்கு போயாச்சு, கிடையாது. ஸோ எங்கள் நண்பருக்கு அங்கே பிரசிடெண்ட் பொசிஷன் கொடுக்குறாரு, அப்போனா அங்கே போகும்போது அவனோட கெஸ்ட் ஹவுஸில் நாம் தங்கிக்கலாம். This how you should be thinking. நம்முடைய திங்கிங் இந்த மாதிரி இருக்கணும் my dear friends.